Hi friends, welcome to Diya's best. நம்ம வாழ்க்கையில் சில விஷயங்கள் வந்து எதிர்பாராமல் நடக்கும்ல, அப்படி ஒரு விஷயந்தான் நாங்கள் கோவில் கட்டி கொடுத்தது. இந்த கோவில் வந்து எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா, திண்டுக்கல்லேருந்து நத்தம் போகிற வழியில் குள்ளனம்பட்டி அப்படின்ற இடத்துல தான் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலோட பேர் வந்து ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். இது வந்து முருகர் கோவில் தான். ஆனால் உள்ளே வந்து நிறைய சன்னதிகள் இருக்குது. விநாயகர் சன்னதி, கிருஷ்ணர், சிவன், அப்புறம் வந்து பஞ்சமுகலிங்கம், ஆஞ்சநேயர், அப்புறம் வந்து புவனேஸ்வரி அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சன்னதிகள் இருக்குது. இதில் நாங்கள் கட்டி கொடுத்த சன்னதி வந்து விநாயகர் சன்னதி தான். இங்கே விநாயகர் பேர் வந்து ஸ்ரீ சுந்தர விநாயகர். இந்த கும்பாபிஷேகம் வந்து ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு. நிறைய லோக்கல் சேனல்ஸ்லாம் வந்து லைவ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இது வந்து மொத்தமாக 3 நாள் வந்து நல்லா பெரிய விழாவாகவே கொண்டாடினாங்க. இதை பார்க்க ஏதோ சின்ன ஹோமம் மாதிரி தானே இருக்குது. பட் எனக்கு டைம் கிடைக்கல நான் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு. இது நிறைய சன்னதிகள் இருந்ததுனால நிறைய ஹோமங்கள் நடந்துச்சு, பார்க்க நல்லா இருந்துச்சு. ஹோமம் முடிஞ்ச பின்னாடி ஹோமத்தின் கடைசி கட்டமாக தான் பூர்ணாகதி. அதாவது பூர்ணாகதினா ஒன்றும் இல்லைங்க, இப்போ ஒரு மூட்டை மாதிரி போடுறாங்கல்ல, அதை தான் வந்து பூர்ணாகதி அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து மஞ்சள், அரிசி, அப்புறம் நவதானியம் எல்லாத்தையும் சேர்த்து இந்த ஹோமத்தில் வந்து அர்ப்பணிக்கிறது, அதை தான் வந்து பூர்ணாகதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதோட வந்து ஹோமம் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம கருவறைக்குள்ள வந்து ஆரத்தி காட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து அங்கே வச்சிருப்பாங்கல்ல கலசம், அதில் இருந்த தீர்த்தத்தை வந்து எல்லார் மேலேயும் தெளிச்சுட்டாங்க. அதோட வந்து டே 1 ஃபங்க்ஷன் வந்து ஃபுல்லாக முடிஞ்சுச்சு. சாமியை வந்து கருவறைக்குள்ளே வைக்கிறதுக்கு முன்னாடி சில சடங்குகள் நடக்கும். அதில் ஒரு முக்கியமான சடங்கு தான் வந்து சாமிக்கு வந்து கண் திறக்கிற சடங்கு. இதை வந்து நம்ம பார்க்க முடியாது, நடுவில் வந்து திரை போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து சாமிக்கு வந்து கண் திறப்பாங்க. இதை வந்து உயிர் சேர்க்கும் சடங்கு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா வந்து அதுக்கு முன்னாடி வரைக்கும் அது வந்து ஒரு சிலை. கண் திறந்ததுக்கு அப்புறம் தான் வந்து அதை வந்து சாமியாகவே வந்து வழிபடுவாங்க. அதனால தான் வந்து உயிர் சேர்க்கும் சடங்கு அப்படின்னு கூட சில பேர் சொல்லுவாங்க. சாமிக்கு நல்லபடியாக கண்ணை வந்து திறந்தாச்சு. திறந்ததுக்கப்புறம் வந்து ஆரத்தி காமிச்சிட்டு ஒரு தார்பாயில் வந்து எல்லா சாமியையும் வந்து கீழே வந்து படுக்க வச்சுட்டாங்க. மேலே வந்து எங்களை வந்து நெல் போட சொல்லிட்டாங்க. கண்ணு திறந்த பின்னாடி கலசம் ஃபில் பண்ணுவாங்க. இப்போ ராகு காலம் அப்படின்றனால அதை ஃபில் பண்ண முடியாது. அதனால நல்ல நேரம் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. காலையில் சீக்கிரமாகவே வந்துட்டோமா, எல்லாருக்கும் சரியான பசி. அதனால ஆப்போசிட்ல ஒரு ஹோட்டல் இருந்துச்சு. ஆனால் தியா, கிசி, சந்தோஷ் எல்லாருமே வந்து அவங்க பெரியப்பா கூட போய் ஐஸ்கிரீம்லாம் வந்து வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சாப்பிட்டு முடிச்சோடனே எல்லாருக்குமே செம்ம டயர்டு, செம்ம தூக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லாருக்கும் சரியான டயர்டு, சரியான பசி. ஏன்னா டைம் வந்து 1 o'clock மேலே ஆயிடுச்சு. அங்கே வந்து எல்லாருக்கும் வந்தவங்களுக்கு பிரசாதம் கொடுத்தாங்க. நல்ல வேளை பிரசாதம் கொடுத்த பின்னாடி தான் வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு.
ராகு காலம் முடிஞ்சு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால கலசம் ஃபில் பண்ணுறதுக்கு எல்லாரையும் கூப்பிட்டுட்டாங்க. எப்பயுமே வந்து நம்ம ஒரு காரியம் ஸ்டார்ட் பண்ணும்போது முதற் கடவுளான விநாயகர்கிட்ட இருந்தால் ஸ்டார்ட் பண்ணுவோம். அதே மாதிரி கலசம் ஃபில் பண்ணுறதுக்கும் விநாயகர் கோயில் கட்டி கொடுத்தனால எங்கள் கலசம் தான் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதில் வந்து ஃபில் பண்ணும்போது ஒரு விதை மாதிரி வச்சாங்க. அது என்ன விதைன்னு எனக்கு தெரியல. நான் கூகுள் சர்ச்சில் பார்க்கும்போது அது துளசி விதைன்னு தான் காமிச்சிச்சு. பட் எனக்கு கன்ஃபார்மாக அது என்ன விதைன்னு தெரியல. உள்ளே வந்து நான் அந்த கட்டை மாதிரி இருக்குல்ல, அது வந்து ஆக்சுவலாக கருங்காலி கட்டை. அதில் தான் வச்சு கலசம் வச்சு அதுக்கப்புறம் ஃபில் பண்ணி அதை வந்து கொண்டு போக சொன்னாங்க. எல்லா கலசமுமே சேர்ந்து முடித்த பின்னாடி அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தவங்களோட கலசத்தை எடுத்துக்கிட்டு கோவிலை வந்து வலம் வர சொன்னாங்க. வலம் வந்ததுக்கு பின்னாடி அதை வந்து மேலே விமானத்து மேலே ஏற்றுறதுக்காக மேலே கொண்டு போய் வைக்க சொல்லிட்டாங்க. மேலே வந்து கோபுரம் மேலே விமானத்தில் கலசம் ஏற்றின பின்னாடி கீழே கருவறையில் வந்து சாமி சிலையை பிரதிஷ்டை பண்ணோம். லஞ்சு முடிச்சு ஈவினிங் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் நம்பி லஞ்சுக்கு போயிட்டோம். 3 o'clockலாம் ஃபோன் பண்ணி இல்லை இல்லை நீங்கள் இப்போவே வந்துருங்க, உடனே பிரதிஷ்டை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை அப்போயே வர சொல்லிட்டாங்க. அப்போ வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து சின்னதாக ஒரு பேக்கெட் மாதிரி கொடுத்தாங்க. அது என்னன்னு கேட்டதுக்கு 1008 நதியிலேருந்து கொண்டு வரப்பட்ட தீர்த்தம் அப்படின்னு சொன்னாங்க. அதையும் நவரத்ன கற்களையும் வச்சு அதுக்கப்புறம் மேலே வந்து சாமி சிலையை வந்து பிரதிஷ்டை பண்ணுவாங்களாம். ஸோ அதனால எல்லாருமே வந்து ஒவ்வொன்றா வந்து வச்சுட்டோம். ஃபஸ்ட்டு எல்லாருமே ஒவ்வொரு கல்லாக வச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து சாமியோட சிலையை கொண்டு வந்து வச்சுட்டாங்க. இப்போ வந்து நாங்கள் வந்து உள்ளே போகலாம், யாராக இருந்தாலும் உள்ளே போய் சாமி கும்பிடலாம். ஆனால் வந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு லேயர் ஆஃப் ஒரு சிமெண்ட், அது என்னன்னு தெரியல, அது பூசினதுக்கு அப்புறம் தான் வந்து சாமிக்கு வந்து உயிர் வரும். அதுக்கப்புறம் கருவறையில் வந்து யாருமே போகக்கூடாது, உள்ளே அலோடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அது பூசுறதுக்கு முன்னாடியே எல்லாருமே உள்ளே போய் சாமியை ஒரு தடவை கும்பிட்டுட்டு வந்தாச்சு. நாங்கள் இங்கே கோவிலில் இருக்கும்போதே ஃபோன் வந்துருச்சு, ஜோதி எடுத்துகிட்டு வலம் வர ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நேராக ஸ்ட்ரைட்டாக அங்கேருந்து நாங்கள் நாகல்நகர் பெருமாள் கோயில் பக்கத்தில் வந்தோம். பார்த்தா அங்கே வந்து ஜோதி வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஆனால் நாங்களும் வந்து உடனே போய் கலந்துக்கிட்டோம். நான் ஒரு தடவை, இவர் ஒரு தடவை, அதுக்கப்புறம் அண்ணா அக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒவ்வொரு தடவை ஜோதி எடுத்துக்கிட்டோம். நாங்கள் ஃபஸ்ட்டு என்ன நினச்சோம், இல்லை சின்னதாக ஒரு ரவுண்டு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து கோவிலுக்கு போயிடலாம் அப்படின்னு தான் நினச்சோம். ஆனால் அது போகிறத பார்த்தோன்னே எங்களுக்கும் அப்படியே ஃபுல்லாக ஒரு தடவை போயிடலாம் அப்படின்னு தோணிடுச்சு. அதனால் வந்து ஃபுல் ஜோதி எடுத்துகிட்டு ஃபுல் ரவுண்டு அடிச்சிட்டோம். பசங்க தனியாக வண்டியில் வந்துட்டு இருந்தாங்க, அதனால எங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இல்லை. இல்லைன்னா வந்து அவங்களையும் கூட்டிகிட்டு அதுக்கப்புறம் ஜோதி கலசம்லாம் அதையும் பார்த்துக்கிட்டு எடுத்துக்கிட்டு வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்களுமே நல்லா என்ஜாய் பண்ணாங்க எங்கள் கூட. ஃபுல் ரவுண்டு அவங்களும் ஃபுல்லாக வந்தாங்க. நான் ஃபஸ்ட்டு சின்னதாக தான் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் ஃபுல் நல்ல பெரிய ரவுண்டு, ஒரு 4 to 6 kilometres பக்கத்தில் நாங்கள் நடந்தே ரவுண்டு அடிச்சிருப்போம். கரெக்டாக அந்த கோவில் பக்கத்தில் வரப்போ இந்த பாரதிபுரம் சைட்லாம் வந்து அந்த பேண்ட்லேயே வந்து பாட்டெல்லாம் போட்டு ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அது நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. விநாயகரோட வாகனமான மூஞ்சில் பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு கீழே ஒரு தகடு வைக்கணும். அது என்கிட்ட மாட்டிடுச்சு. ஆனால் ஜோதியிலேருந்து டக்குன்னு நான் கோவிலுக்கு வந்துட்டேன். வந்தால் அம்மா இருந்தாங்க, அதனால எல்லாரும் சேர்ந்து பிரதிஷ்டை பண்ணிட்டோம். So first and second day செம்மையாக போச்சு. கும்பாபிஷேகம் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இது வரைக்கும் பார்த்த எல்லாருக்கும் thank you. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள்.